சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாணயத்திற்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. இன்று எல்லா விளையாட்டுகளுக்கும் இந்த டாஸ் அப்படின்னு ஒன்று போடுவாங்க பாருங்க, தலையா பூவா அப்படின்னு சொல்லி என்னன்னா டாஸ் போடுவாங்க, ரெண்டு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம். அது மாதிரி எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலேயும் ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது, குணத்திலேயும் ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. அவனுடைய அகலாக்கில் பண்புகள்லையும் ரெண்டு பக்கங்கள் இருப்பதை கண்டிப்பாக நாம் எல்லோருமே அறிந்திருப்போம். நாம் ஒவ்வொருவரும் நாமே உணர்வோம். நம்மை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுதே நம்முடைய ரெண்டு பக்கங்கள் நமக்கு தெரியும். அதே போல் உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லா செய்திகளையும் பாருங்கள். நல்லது என்றிருந்தால் என்னன்னு சொன்னால் கெட்டதுன்னு ஒன்று இருக்கும், பிறப்பு என்று சொன்னால் இறப்பு என்று ஒன்று இருக்கும், இன்பம் என்று சொன்னால் துன்பம் என்று ஒன்று இருக்கும், இருட்டு அதற்கு வெளிச்சம் என்று மறுபக்கம் இருக்கிறது. அதே போல் லாபம் நஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதே போல் சொத்து சுகம் பணம் நிறைய குவிந்திருக்கும், அதற்கு நேர் எதிர்மறையாக பஞ்சம் என்று ஒன்று இருக்கும், பார்க்கிறோம் நம்ம. அதே போல் நிறைய விஷயங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நம்ம இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பள்ளம் என்று சொன்னால் மேடு இருக்கிறது, கனவு நினைவு, கனவு வாழ்க்கை ஒன்று இருக்கும், நினைவு வாழ்க்கை ஒன்று இருக்கும். அது மாதிரியான விஷயங்களை பார்க்கிறோம். அச்சம், அச்சத்தோடு சில நேரங்கள் தைரியத்தோடு, அப்படி அச்சத்துக்கு எதிராக தைரியம் என்று இரண்டாவது ஒரு பக்கம் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அதே போல் இளமை, ஒரு மனிதனுடைய இளமை, அதை கொஞ்ச காலத்தில் பார்த்தா முதுமை, அதற்கு நேர் எதிராக முதுமை அப்படின்னு ஒன்று இருக்கிறத பார்க்கிறோம். வெற்றி தோல்வி, வெற்றி தோல்வி என்று ரெண்டு பக்கங்கள் இருப்பதை பார்க்கிறோம். ஏற்ற இறக்கம், தன்னுடைய தொழில், தன்னுடைய வியாபாரம், மற்ற மற்ற விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் அதுபோல் இருக்கிறத என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் வாழ்க்கையில் நாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் நாம் பார்க்கிறோம். அதே போல் இது மாதிரி வாழ்க்கையில் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு பக்கங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயும் நான் மேலே சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் ரெண்டு பக்கங்கள் இருப்பதை கண்டிப்பாக நாம் பார்க்க முடியும் என்பதை அன்பிற்கினியவர்களை நாம் எல்லோருமே உணர்கிறோம். அதனால் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது கோபத்தை நாம் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கும், அதே போல் இன்னொரு மனிதனுக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லை, அவனுக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கும். அதனால் நான் என்ன செய்யணும்னு சொன்னால் கோபத்தை கட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். அன்போடு எல்லோரையும் அரவணைக்கின்ற அந்த பக்குவத்தை நான் என்னிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். பழி வாங்குகிற அந்த போக்கு என்னிடத்திலிருந்து இல்லாமல் இருக்க வேண்டும். இது போன்ற மனநிலைகள் என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் வாழ்க்கையில் நாம் கொண்டு வர வேண்டும். கனவிலே கண்டதையெல்லாம் நினைவிலே அனுபவிப்பதற்காக போராடுவது இருக்கிறதே, அது பைத்தியக்காரத்தனம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய வெறுப்பு, ஒரு மனிதன் மீது இருக்கின்ற அந்த வெறுப்பை என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனை பழி வாங்குவது, நாம் அவர் மீது கொண்டிருக்கிற அந்த வெறுப்பு, வெறுப்போ வெறுப்போ, வெறுப்பு தான் இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பார்க்கணும் இன்னைக்கு. அப்படி வெறுப்பை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனை ஒதுக்கி வைப்பது அல்லது அவனை பழிவாங்க துடிப்பது, எந்த விதத்தில் அவனை இல்லாமல் ஆக்கலாம் என்று நினைப்பது இருக்கிறதே, இவைகளெல்லாம் ஒரு மனிதன் தன்னிடத்தில் இருந்து இல்லாமல் ஆக்கி கொண்டால் அவன் மிக நிச்சயமாக ஒரு நல்ல சிந்தனையாளனாக இருப்பான் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறையான எண்ணங்களை என்ன செய்யணும்னு சொன்னால் வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறத என்ன சொன்னால் நம்ம பார்க்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஹதீஸோடு முடித்துக் கொள்ளுகிறேன். புஇஸ்து லிஉதம்மிம ஹுஸ்னல் அஹ்லாக்கி, பண்புகளிலே நல்ல பண்புகளை நிறைவு செய்வதற்காக வேண்டிதான் நான் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால கோபத்தை ஒரு மனிதன் மீது உமிழ்வது, வெறுப்புகளை ஏற்படுத்தி கொள்வது, பழிவாங்குகின்ற எண்ணங்களை உருவாக்கி கொள்வது, ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு தடைகளை ஏற்படுத்துவது, நல்ல விஷயங்களுக்கு தடை ஏற்படுத்துவது, இது போன்ற இந்த தீய பண்புகளை விட்டும் நல்ல அஹ்லாக்குகளை, நல்ல பண்புகளை என்ன செய்யணும்னு சொன்னால் உருவாக்க வேண்டும் என்பதை இந்த ரெண்டு பக்கங்களில் ஒரு பக்கமாக, அதாவது நல்ல சிந்தனைகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவது பக்கத்தை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் முடிந்தவரை நம்மிடத்திலே இல்லாமல் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த நாணயம் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி. அதே போல அந்த நாணயம், அந்த வார்த்தையை பாருங்க, நாணயத்தோடு நடந்து கொள்வது நம்முடைய வாழ்க்கையிலேயும் சரி, நம்மோடு இணைந்திருப்பவருடைய வாழ்க்கையிலேயும் சரி, நம்மோடு பயணிக்கக்கூடியவருடைய வாழ்க்கையிலேயும் சரி, தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் நாம் நாணயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த நாணயம் உணர்த்துகிற ஒரு செய்தி. ரெண்டு பண்புகள் இருந்தாலும் அந்த நாணயத்தோடு நடந்து கொள்வதுதான் ஒரு மனிதன், அவன்தான் மனிதனாக இருக்கிறான் என்பதை ஹதீதும் உணர்த்துகிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாணயத்தை போன்று இரண்டு பக்கங்கள் இருந்தாலும் நல்லதை நம்மளே உருவாக்கி கொள்ளுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.